அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன்.
நான் உங்க ராஜு.
ஸோ ஸ்க்ரீனில் ஒரு கேள்வி காட்டுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஓர் வேறுபாடு வந்து டிஎன்பிஎஸ்சியில் New Syllabus படி இப்போ நிறைய கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஏன்னா நம்ம நியூ சிலபஸில் ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும் அப்படின்ட்டு சார் வந்து ஷார்ட்டாக சொல்லுவார்.
ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு சென்டென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர் உயிரெழுத்து, ஒரு உயிர்மெய் எழுத்து. ஓர் உயிரெழுத்து, ஒரு உயிர்மெய் எழுத்து. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு எங்க வரும், ஓர் எங்க வரும். ஓர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்த எழுத்து முத எழுத்து உயிரெழுத்து வரும். புரியுதுங்களா?
அந்த வார்த்தையில் முதல் எழுத்து.
அந்த வார்த்தையில முத எழுத்து உயிரெழுத்து வந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓர். புரியுதுங்களா? இதே வந்து உயிர்மெய் எழுத்து முத எழுத்தா இருந்து அதுக்கு முன்னாடி என்ன வரும் அப்படின்னா ஒரு. புரியுதுங்களா?
இப்போ அழகுன்னு இருக்கு, என்ன
அழகுங்கிறது வந்து ஆ வந்து உயிரெழுத்து. உயிரெழுத்து வந்தாலும் என்ன சொன்னேன்? ஓர்.
அப்போ ஓர் அழகு.
ஓர் அழகு.
மரம் வருது,
மரம் வந்து மா வந்து உயிர்மெய் எழுத்து. அப்ப ஒரு ஒரு உயிர்மெய் எழுத்து, ஒரு மரம்.
அப்போ ஒரு மரம் தான் சொல்லணும், ஓர் அழகுன்னு சொல்லணும். இரவுக்கு
ஈ வந்து உயிரெழுத்துங்கிறதுனால ஓர், ஓர் இரவு.
ஓர் இரவு. அப்ப ஒரு ஓர் இந்த டிஃபரெண்ட் தெரியுதுங்களா?
ம்
அதுக்கு முன்னாடி, அதாவது ஒருக்கு அப்புறம் இருக்கிறதான் பார்க்கணும். ஒருக்கு அப்புறம் இருக்கிற வார்த்தை, ஓருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை, அதுக்கு முன்னாடி போய் பார்த்துறாதீங்க.
ம்
ஒரு மரம், ஓர் இரவு, அந்த ஓருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தையோட முதல் எழுத்து, அதை தான் வந்து நம்ம செக் பண்ணணும்.
ம்
இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதுங்களா? இதுக்கு ஆன்சர் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் ரெண்டு கேள்வி நான் காட்டுறேன், அதுக்கு ஆன்சர் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க.
ம் அதே மாதிரி இந்த அஃது அதையும் சொல்லிடலாமாங்க சார்?
அஃது அதுன்னு இருக்கும். ஓகேங்களா? அஃது எங்க வரும், அது எங்க சார் வரும்?
ஆக்சுவலா வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து அஃது வரும். அஃது அழகாய் இருக்கிறது. அதாவது உயிரெழுத்து ஆ வருதுங்களா, அதுக்கு முன்னாடி அஃது அப்படின்னு வரணும்.
ஆமா, அழகா இருக்கிறதுல ஆங்குது உயிரெழுத்தா, அப்ப அதுக்கு முன்னாடி அஃது வரும்.
ஆ அஃது. இதே வந்து அது நன்றாக இருக்கிறது அப்படின்னு இருந்தா நான் வந்து ஆக்சுவலா வந்து உயிர்மெய் எழுத்து.
நன்றாக நன்றா.
அப்போ உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வந்து அது அப்படிங்கிறது வரும். இது கொஞ்சம் அமையில ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒன்றும் இல்லை. இப்போ அஃதுன்னு இருக்கிற இடத்துல நடுவில் என்ன இருக்கு?
அஃதுங்கிற நடுவில் எழுத்து ஆயுத எழுத்து.
அப்போ ஆயுத எழுத்துனாலே உயிரெழுத்து தானே, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உயிரெழுத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த அஃதுங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்க்ரீனில் இப்போ ஒரு கேள்வி காட்டுதுங்களா? இது முத கேள்வி. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது கேள்வி. இப்போ ரெண்டாவது கேள்வி காட்டுதுங்களா? இது ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்குமே ஆன்சர் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எந்த புக்கில் சார் இருக்குது?
ஆக்சுவலா செவன்த் சிக்ஸ்த் புக்லேயும் இருக்கு.
செவன்த்து ஸ்டாண்டர்ட் சார், சிக்ஸ்த்து புக்கில் இந்த நால் வகை சொற்கள், அதோட மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும்.
நாலு வகை சொற்கள் சொற்கள்
அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதில் எடுத்து நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக சார்?
கரெக்டாக இருக்கு. நாங்கள் சொல்றதை நீங்க அப்படியே மொழி நடையா பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் சார்.
அந்த ஒரு இது ஒரு சென்டென்ஸ் என்னது ஒரு
அப்புறம் நீங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரின்னு வரும். அது ஆக்சுவலாக அந்த சென்டென்ஸ் தவறு. நீங்க இப்போ நான் சொன்னதை வச்சு அதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஆக்சுவலா ஓர் ஊர்ல ஒரு ராஜகுமாரின்னு தான் வரணும்.
ஒரு
ஆக்சுவலா ஊ வந்து உயிரெழுத்து, கரெக்டுங்களா? அப்ப ஓர் ஊர்ல ஒரு ராஜகுமாரி. ஓகே, thank you.
ஓகேங்களா? Thank you.